வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உள்ளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசாறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்று கடமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு பிறக்கும் தமிழ் புத்தாண்டான Vihari வருடம் எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போதா இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
இந்த வருடம் கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக நன்மைகள் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. முக்கியமாக வந்து இந்த ஆண்டு பிறக்கும்போது உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய யோகாதிபதி உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அதே வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பலம்னு சொல்லலாம். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாகவும் சரி, உங்களோட மனசு ரீதியாகவும் சரி, எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு மன நிறைவு, நிம்மதி, சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தோட ஆரம்ப பகுதியும் சரி, இந்த வருஷத்தோட பிற்பகுதியும் சரி, இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லா விதமான நன்மைகள் நடைபெற மாதிரி இருக்குது. ஆனால் குரு பயிற்சியாகி, அதாவது இந்த வருடம் நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து குரு பயிற்சியாகி நடக்கிற ஒரு இரண்டு மாத காலங்கள் மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலுலேருந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல செஞ்சுட்டு இருந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. ஏழாம் இடத்துல போய் ஏழாம் இடத்துல ஆட்சி ஆகிறாரு. ஆட்சி ஆகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த இரண்டு மாத காலங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம், கொஞ்சம் கஷ்டங்கள், பிரச்சனைகள் வந்து அதிகமாக உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கணவன் அல்லது மனைவியோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க அந்த காலகட்டம். சரி, இப்போ நம்ம வருஷத்தோட முற்பகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, முற்பகுதி பார்த்திங்கன்னா குரு வந்து வக்கரமாகி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து இருப்பார். ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கிற இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியும் சரி, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடச்சிரும்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அப்பா வழியில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருந்துச்சுன்னா சரி, அவங்க வழியிலேருந்து சொத் சொத்து பிரச்சனைகள் எதுவும் வந்து நிலுவையில் இருக்குது அப்படின்னா வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சாதகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் மேற்படி படிக்க போகிறேன், நான் ஹையர் ஸ்டடீஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்துலேருந்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து உதவிகள் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யாராச்சும் வந்து உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து உங்களுக்கு வந்து உதவிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தோட ஆரம்ப காலகட்டத்திலே வந்து உங்களுக்கு வந்து நாலுக்கும் பதினொன்றுக்கும் உள்ள சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பாக பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல அமைப்பு இல்லை. எட்டாம் அதாவது உங்களுக்கு பாதகாதிபதி எட்டில் இருந்தாலும் உங்களுக்கு கெடுதல் செய்கிறவர் மறைஞ்சாலும் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து வெற்றியை தரக்கூடியது வந்து பதினொன்றாம் பாவம் தான். அது வந்து எட்டில் போய் மறையுது அப்படிங்கிறது விசேஷமான அமைப்பு இல்லை. அதே மாதிரி நாலாம் எட்டு அதிபதியும் அவர் தான். உறவினர்கள் மூலமாக ஒரு ஒரு கசப்பான சஞ் சூழ்நிலைகள்லாம் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் கண்டிப்பாக உண்டாகும். அதே மாதிரி நீங்கள் எடுத்த காரியங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாமதமாகும். நீங்கள் இரண்டு நாளில் முடிக்க வேண்டிய வேலையை வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் இழுக்க வேண்டிய சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹையர் ஸ்டடீஸ்க்காண்டி வந்து நான் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டங்களில் வெளிநாடு போகலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மூணுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான புதன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அவர் வந்து அவருக்கு வந்து அது வந்து நீச ராசி. அப்படிங்கும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செலவுகள் அப்படிங்கிற வந்து கல்வி ரீதியாக வந்து நிறைய செலவுகள் பண்ண வேண்டியிருக்கும். படிக்கிறதுக்காண்டி வந்து கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டம் உண்டாகும். அப்படி இல்லை அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற வந்து ட்ரஸ்ட்டு வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டமில் வந்து அதிகமாக பணம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். ட்ரஸ்ட்டில் வந்து நிறையா பணம் செலவு பண்ணுவீங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு சிறு அதாவது சிறு தொலை தூரம் அதாவது பிரயாணம் பண்ணி படிக்க வேண்டிய சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் வந்து உண்டாக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் இந்த விகார வருடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நிறையா வந்து புனித யாத்திரைகள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளை உண்டாக்கும். நீண்ட தூர பயணங்களை வந்து இந்த காலகட்டம் வந்து அதிகமாக மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த வருடத்தோட ஆரம்பத்திலேயே வந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு உண்டான சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்சமாகி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வலு சேர்க்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு புகழையும் நல்ல ஒரு அந்தஸ்து மதிப்பு மரியாதை இந்த வருடம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் கண்டிப்பாக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனஸ்தானாதிபதி அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தன வரவுக்கு அப்படிங்கிறது குறைவு இருக்காது. நல்ல ஒரு தன வரவு இருக்கும். முக்கியமாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
உங்களோட வாக்கு வன்மை நல்லாயிருக்கும், உங்களோட பேச்சாற்றல் நல்லாயிருக்கும், நல்லா பேசுவீங்க நீங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு மதிப்பு மரியாதை வந்து எல்லாமே இருக்கும். முக்கியமாக இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, அதே மாதிரி நல்ல ஒரு அந்தஸ்து, அவங்களோட மதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தொழில் ரீதியாக வந்து நீங்கள் எடுக்கிற எந்த வித முயற்சியாக இருந்தாலும் வந்து கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடகராசி என்பவர்கள் எந்த தொழில் செய்வரா செய்பவராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து தொழிலை வந்து நல்லா விரும்பி பார்க்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. ரொம்ப விருப்பப்பட்டு வந்து தொழிலை நல்லா விரும்பி பார்ப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இருந்து ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டு வந்திருக்கீங்கன்னா, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு நாள் லீவ் போட்டதுக்கப்புறமே வந்து உங்களுக்கே மனசில் ஒரு சின்ன சஞ்சலங்கள் தோணும். பேசாமல் வேலைக்கு போகலாமோ, வேலையில் வந்து கொஞ்சம் அதிக கான்சன்ட்ரேஷன் செலுத்துவோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள்லாம் உங்களுக்கு தோன்றும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த காலகட்டம் அப்படிங்கிறது குழந்தைகளால் வந்து உங்களுக்கு நன்மைகள், நல்ல பேர், அவங்களால வந்து அனுகூலமான பலன்களை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க மூலமாக வந்து ஒரு சில உதவிகள் வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து கிடைக்கும். அதே சமயம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது நவம்பர் நாலு இந்த வருடம் நவம்பர் நாலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை சஞ்சரிப்பார். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிற அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஆட்சி. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல கேது, அதே மாதிரி ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதியான சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வலுவாகுது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடன் வாங்குறத வந்து கண்டிப்பாக குறைச்சிருங்க. அதே மாதிரி நோயின் தீவிரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் இருக்குது. ஏன்னா ஆறாம் இடம் வந்து வலுவாகுதுன்னு சொல்கிறீங்க, நோயின் தீவிரம் அதிகமாகுதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த மூணு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அப்படிங்கிற மூணு கிரகங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செலவுகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மேபி சுப செலவுகளும் இருக்கும், அசுப செலவுகளும் இரண்டுமே கலந்துருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். ஏழாம் இடத்து அது அவங்களோட ஆறாம் இடத்துல சனியோட பார்வையும் இருக்குது, கேதுவோட பார்வையும் இருக்குது, அதே நேரத்தில் குரு பார்வையும் இருக்குது. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுப செலவுகளும் இருக்கும், அசுப செலவுகளும் கண்டிப்பாக இருக்கும் அந்த காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தொழில் நிமித்தமாக வந்து கடன் வாங்கி பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து அந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இரண்டு மாத காலத்துக்கு பிறகு, அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரித்த சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு. ஏழாம் இடத்துல சனி வராரு அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக பயப்படணும். ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல ஆட்சி ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்புன்னு தான் சொல்லணும். இதனால வந்து நன்மைகள் தான் கண்டிப்பாக அதிகமாக நடைபெறும்.
முக்கியமாக பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறவங்க இந்த காலகட்டங்களை மேற்கொண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அனுகூலமான பலன்களை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்நிய தேச தொடர்பு உண்டாகும். அந்நிய தேச தொடர்பு மட்டும் இல்லாமல் அந்நியர்களால் வந்து உங்களுக்கு வந்து நிறைய விதமான நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லா விற்பனையாகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்தை ஆட்சி ஆகிறது அப்படிங்கிறது உங்கள் கணவன் அல்லது மனைவிக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பாக கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு அல்லது திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா இது இது வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களோட ஏழாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துல தான் இருந்திருக்காரு. அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தாமதமாக இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து கை கூடி வந்து தடைப்பட்டு போயிருந்திருக்கும். அதெல்லாம் விலகி இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த வருடம் கடகராசி அன்பர்களுக்கு வந்து நன்மைகள் வந்து ரொம்ப அதிகமாக நடக்கிற வருடமாக தான் இந்த வருடம் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.